பொங்கல் பண்டிகைக்கு அறந்தாங்கி வழியாக சென்னைக்கு செல்கின்ற சிறப்பு ரயில்கள். பொங்கல் விடுமுறை முடிந்து நமது காரைக்குடி திருவாரூர் ரயில் வழித்தடத்தில் இடையே உள்ள சுற்றுவட்டார கிராமங்கள் மற்றும் நகர் பகுதிகளிலிருந்து மக்கள் சென்னை திரும்ப ரயில் சேவைகள். பதினாறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் சிறப்பு விரைவு ரயில். திருநெல்வேலி மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி, அறந்தாங்கி இரவு பதினொன்று எட்டு மணி, பேராவூரணி பதினொன்று இருபத்தி எட்டு மணி, பட்டுக்கோட்டை பதினொன்று ஐம்பது மணி, அதிராம்பட்டினம் பதினொன்று ஐம்பத்தி நான்கு மணி, முத்துப்பேட்டை நள்ளிரவு பனிரெண்டு ஆறு மணி வெள்ளி, திருத்துறைப்பூண்டி நள்ளிரவு பனிரெண்டு இருபத்தி எட்டு மணி, திருவாரூர் நள்ளிரவு ஒன்று ஐம்பது மணி வெள்ளி. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளி. வண்டி எண் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது ஆறு ராமநாதபுரம் செகந்திராபாத் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில். ராமநாதபுரம் காலை ஒன்பது ஐம்பது மணி, அறந்தாங்கி பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணி, பேராவூரணி பிற்பகல் பனிரெண்டு ஐம்பத்தி இரண்டு மணி, பட்டுக்கோட்டை பிற்பகல் ஒன்று பதினைந்து மணி, அதிராம்பட்டினம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி, முத்துப்பேட்டை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி இரண்டு மணி, திருத்துறைப்பூண்டி பிற்பகல் இரண்டு ஐந்து மணி, திருவாரூர் மூன்று இருபத்தி ஐந்து மணி. வண்டி எண் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ராமநாதபுரம் தாம்பரம் சிறப்பு விரைவு ரயில். ராமநாதபுரம் பிற்பகல் மூன்று முப்பது மணி, அறந்தாங்கி மாலை ஆறு பதினாறு மணி, பேராவூரணி மாலை ஆறு நாற்பது மணி, பட்டுக்கோட்டை இரவு ஏழு இரண்டு மணி, அதிராம்பட்டினம் இரவு ஏழு பதினைந்து மணி, முத்துப்பேட்டை இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி, திருத்துறைப்பூண்டி இரவு ஏழு ஐம்பது மணி, திருவாரூர் இரவு எட்டு முப்பது மணி. வண்டி எண் இருபது அறுநூற்று எண்பத்தி நான்கு செங்கோட்டை தாம்பரம் அதி விரைவு ரயில். செங்கோட்டை மாலை நான்கு முப்பது மணி, அறந்தாங்கி இரவு பத்து மணி, பட்டுக்கோட்டை இரவு பத்து நாற்பத்தி எட்டு மணி, முத்துப்பேட்டை இரவு பதினொன்று பதினொன்று மணி, திருத்துறைப்பூண்டி இரவு பதினொன்று முப்பத்தி இரண்டு மணி, திருவாரூர் நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து மணி சனி. பயணிகள் இந்த சிறப்பு விரைவு ரயில் மற்றும் அதி விரைவு ரயில் சேவை வாய்ப்புகளை பயன்படுத்தி பயணம் மேற்கொள்ளலாம். அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் ரயில் நிலையங்களில் பயண சீட்டு முன்பதிவு மையம் செயல்படுகிறது.